தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். வரும் பன்னெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வேலூரில் காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை விதாதா ஞான வகுப்பு, கிரியா வகுப்பு நடைபெறுகின்றது. இந்த இந்த வகுப்பானது ஒரு தனி மனிதனின் வாழ்க்கை முறையை மிக உயர்ந்த நிலைக்கு, அதாவது இறைநிலைக்கு மாற்ற வல்லது. மேலும் உலகாயுதத்தில், உலக வாழ்க்கையில் குடும்ப பிரச்சனைகள், மனத்துயரங்கள், தொழில் பிரச்சனைகள் அனைத்தையும் ஒரு தீர்வுக்கு கொண்டு வந்து மேற்கொண்டு ஆனந்தமாக வாழ வழிவகுக்கின்றது. இந்த விதாதா வகுப்பானது இறைவனால், சாட்சியாகிய ஈசனால் அனைவரும் உணர்ந்து எளிமையான இறை வாழ்க்கையில் வாழ உதவுகின்றது. இந்த ஞானத்தை பெற்று நிறைய ஞான நண்பர்கள் நிறைய பிரச்சனைகளை, உடல் பிரச்சனை, மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அத்தனை பிரச்சனைகளையும் வென்று ஆன்ம நிலையில் வாழ்கின்றனர். நீங்களும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு இறைவன் சாட்சியாகிய ஈசன் உங்களுக்கு அளித்த மிகப்பெரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம்.